விளாடிமிர், நீங்க முதல்லயே குறுக்கிட்டீங்க, இது உங்களுக்கான நேரம் தான். குறுக்கிட்டதுக்கு சேர்த்து நீங்க பேசலாம்.
குறுக்கிட்டது
என்னன்னா, மதச்சார்பற்ற சிவில் கோட் அப்படிங்கிற வார்த்தை, சிவில் சட்டம் அப்படிங்கிறதுக்கான அழகான விளக்கத்தை ஷியாம் சார் கொடுத்துட்டார். சிவில் சட்டம்ங்கிறது என்ன, அதுல யூனிஃபார்ம் ஏன் சேர்க்கணும், காமன் ஏன் சேர்க்கணும், எந்த இடத்துல மதச்சார்பற்றங்கிற வார்த்தை எங்க ஏன் பொருந்தாதுங்கிறத சொல்லிட்டார். ஆனால் நீங்கள் தொடர்ந்து சொல்லி கொண்டிருக்கக்கூடிய இதற்கு எதிரான ஒரு நிலைப்பாடு. ஆனால் இப்ப மதச்சார்பின்மைங்கிற புள்ளிக்கு அரசு நகர்ந்திருக்கிறது, அதை எப்படி பார்க்கிறீங்க நீங்க?
மதசார்பின்மை அப்படிங்கிற புள்ளிக்கு நகர்ந்திருக்கிறது அப்படின்றத நீங்க இதை எடுத்துக்கிறீங்களான்னு எனக்கு புரியல. ஏன் எடுத்துக்கிறீங்கன்னு எனக்கு புரியல. ஏன்னா முக்கியமான விஷயம் இதுல நம்ம பார்க்க வேண்டியது மதச்சார்பின்மையை எந்த கான்டெக்ஸ்ட்ல பயன்படுத்துறாங்கன்றதை தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அதுலயும் அந்த 21வது சட்ட கமிஷனுடைய அந்த அறிக்கையில அவங்க ரொம்ப தெளிவா ஒரு விஷயங்க சொல்றாங்க. இன்னைக்கு நாடுகள் எல்லாம் யூனிஃபார்மிட்டியை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது. யூனிஃபார்மிட்டியை நோக்கி பயணிக்கிறதுனால இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னா, அந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒடுக்கப்படுகிற மக்கள் அதிகமாக பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால இந்த யூனிஃபார்மிட்டி அப்படிங்கிறத ஏற்றுக்கொள்ள முடியாது இந்த விஷயத்துல 21வது சட்ட கமிஷன் ரொம்ப தெளிவாவே சொல்லுது. அதனால பிரதமர் வந்து வார்த்தை விளையாட்டால் விளையாட பார்க்கிறார். செக்குலருங்கிற வார்த்தையை பயன்படுத்தி ஆப்போசிஷன் வாயை அடைப்பதற்கு பார்க்கிறார் அப்படிங்கிறத நம்ம இதுல புரிஞ்சுக்கணும். ஆனா இக்குவாலிட்டிக்கும் இக்விட்டிக்கும் வித்தியாசம் தெரியாம எதிர்கட்சிகள் இங்க இல்லை அப்படிங்கிறதையும் பிரதமர் இந்த விஷயத்துல புரிஞ்சுக்கணும். அப்புறம் நாகராஜ் பிரதர் பேசும்போது பெண்கள் பாதுகாப்பு பத்தி ரொம்ப விளக்கமா எல்லாம் பேசினாரு. பில்கிஸ் பானோ வழக்குல பில்கிஸ் பானோவினுடைய அந்த பாலியல் வன்புணர்வு செய்தவர்கள் அரெஸ்ட் ஆகி ஜெயிலுக்கு போயிட்டு நீங்க அதுக்கு என்ன காரணம் சொல்லி ரிலீஸ் பண்ணீங்கன்றத இந்த உலகமே பார்த்து சிரிச்சுது. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு மேற்கு வங்காளத்தை பத்தி பேசிட்டு இருக்கோம். மேற்கு வங்காளத்தை பத்தி பேசி கொண்டிருக்கிற அதே நேரத்தில் அவர்களுடைய கூட்டணி கட்சி ஆட்சியில் இருக்கக்கூடிய பீகார்ல ஒரு தலித் குழந்தை ஆதிக்க சாதியினரால் பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டிருக்கிறார். அவருடைய மார்பகங்கள் அரித்தறியப்பட்டிருக்கிறது. அதுக்கெல்லாம் இவங்க என்ன பதில்?
என்னுடைய பார்வை ஒரு பத்திரிகையாளராக, இன்னும் விமன் ஜேர்னலிஸ்டாவும் சேர்த்து சொல்றேனே, எல்லா அரசியல் புள்ளியிலையுமே பெண்கள் பாதுகாப்புங்கிறது இன்னுமே பேசுபொருளா மட்டும்தான் இருக்கு. அவங்கவுங்களுடைய தராசுக்கு ஏத்த மாதிரி பேசுபொருளை தான் மாத்திக்கிட்டு இருக்காங்களே தவிர அது இன்றைக்கும் பேசுபொருள் தான். 78வது சுதந்திர தினத்தன்னைக்கு மேற்கு வங்க வீதியில ஒரு டாக்டருக்கு வந்து பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட மருத்துவருக்கு நீதி கேட்டு பெண்கள் போராட வேண்டிய நிலையில தான் இருக்கு. என்னுடைய கேள்வி நேரடியா இங்க வந்துடுறேன் நானு. ஒரே நாடு ஒரே தேர்தல் எதிர்கட்சிகள் ஏற்றுக்கொள்ளுமா? இப்ப மதச்சார்பின்மை நீங்க ஏன் அந்த வார்த்தைக்கு வந்தீங்கன்னு கேக்குறாங்க. உங்க வார்த்தையை எடுத்தே உங்களிடம் குடிக்கிறார்கள். இப்ப இதற்கான வியூகம் இதை பார்க்கிற மக்களிடம் இப்ப ஷியாம் சார் பார்வையிலிருந்து, அவருடைய அந்த பத்திரிகையாளர் பார்வையிலிருந்து மதச்சார்பின்மை சிவில் சட்டம்ங்கிறதே அந்தந்த மதத்துடைய பர்சனல் லாஸ் எல்லாம் உள்ளடக்கியது அப்படின்னு ஒரு வார்த்தையை வச்சு அதுப்ப அதுல எப்படி மதச்சார்பின்மை வரும் அப்படின்ற இடத்துல இருந்து அவர் அந்த கேள்வியை வைக்கிறார். ஆனால் பார்க்கிற மக்களுக்கு தனித்தனியா சட்டம் இருக்கு, எல்லாத்தையும் ஒரே சட்டமா வைக்கணும் அப்படிங்கிற வாதத்திலிருந்து பார்க்கும் பொழுது இதை புரிய வைக்கிறது இல்லை எதிர்கொள்ளக்கூடியது எதிர்கட்சிகளுக்கு இருக்கக்கூடிய சவால் இல்லையா?
இல்ல, ஒரு முக்கியமான விஷயம், ஒரு சேலம் தரணிதரன் பிரதர் பேசும்போது அதை கோட் பண்ணாரு. ஹிந்துயிசம் அப்படிங்கிற ஒரு மதமே வந்து ப்ளூரலிசத்துக்கு நிற்கிறது தான். அப்ப நீங்க பேசுறது வந்து இந்து மதத்துக்கே எதிரானது தான்.
இந்து மதத்திற்குள்ளேயே ஒவ்வொரு சமூகத்திற்கும் ஒவ்வொரு விதமான திருமண முறைகளும் விஷயங்களும் தான் இருக்குது, சடங்குகள் எல்லாம் வித்தியாசமானதான் இருக்குது.
ரிச்சுவல்ஸ், சடங்குகள், சம்பிரதாயங்கள் இருக்கு.
அப்போ நீங்க இதை எப்படி யூனிஃபை பண்ண போறீங்க? முதல்ல அதை யூனிஃபை பண்ண போனீங்கனாலே உங்களுக்கு உங்களுடைய ஓட் பேங்க் மொத்தமா கலந்து விழுந்துரும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதனால மக்கள் இதை ரொம்ப ரொம்ப தெளிவாக தான் கிராஸ் பண்ணியிருப்பாங்க. அதனால நம்ம மக்களுடைய புரிதலை பற்றி பேச வேண்டிய தேவையில்லைன்னு வச்சுக்கோங்க. ஆனா இப்போ ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் பத்தி பேசுனீங்க. ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷனுக்கு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் அப்படிங்கிறது நம்முடைய அரசியலமைப்பினுடைய ஃபண்டமெண்டல்ஸுக்கு எதிரானது. ஏன் ஃபண்டமெண்டல்ஸுக்கு ஏன் சொல்றேன், ஃபண்டமெண்டல்ஸுக்கு ஏன் எதிரானதுன்னா, நீங்க இந்தியாவை எப்படி பாக்குறீங்கன்னு ஒன்று இருக்கு.
எப்படி அது எதிரானது?
அதுதான் எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தி அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பார், India is a union of states. நீங்க 1952 நடந்தது, 1956 நடந்தது, ஏன் இன்னைக்கு நடக்க முடியாதுன்னா அதுக்கு தான் எவல்யூஷன் சொல்லி நம்ம ஒன்று சொல்றோம். அங்கிருந்து நம்ம எங்க கடந்து வந்திருக்கோம்னு சொல்லி இருக்கு. 1956லயும் 60லயும் நடந்ததை ஏன் இன்னைக்கு நடத்த முடியாதுன்னு பல லாஜிஸ்டிக்கல் பிரச்சனைகளும் அதுல இருக்கு. இன்னொன்னு முக்கியமான விஷயம், நீங்க வந்து இந்த ஆட்சி எப்படி 2 வருஷத்துல கவுந்துரும்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஆட்சி ஒருவேளை 2024ல ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் நம்ம வச்சிருந்தோம் அப்படின்னா இந்த ஆட்சி 2 வருஷத்துல கவுந்துருச்சு. அப்ப எல்லா ஸ்டேட்டையும் கலைச்சு விட்டுருவீங்களா? எப்படியும் கவுந்துரும். 2027க்குள்ள இந்த ஆட்சி கவுந்துரும். கவுந்து விட்டுச்சுன்னா அப்ப எல்லா ஸ்டேட்டையும் கலைச்சு விட்டுட்டு எல்லா ஸ்டேட்லையும் நீங்க வந்து இப்ப ஜனாதிபதி
நான் கேட்ட கேள்வியிலேருந்து நீங்க மத்திய அரசு பக்கம் மாலை நகர்த்திட்டீங்களா?
இல்ல, அதான் சொல்றேன்.
மாநில அரசுக்கு மட்டும்தான் ஆட்சி கவிழுமா? மத்திய அரசுக்கே ஆட்சி கவிழ்ந்தா என்ன பண்ணுவீங்க?
ஆமா, ஆட்சிகள்னா என்ன பண்ணுவீங்க? அப்படின்னா வந்து எல்லா மாநிலங்கள்லையும் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களையும் ஆட்சியை கவிழ்த்துட்டு நீங்க ஆட்சி அமைக்க போறீங்களா? இதுதான் உங்களுடைய ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷனா? இன்னொன்று அதையும் விட்டுருங்க, அதையும் விட்டுருவோம். அதையும் விட்டுட்டு இன்னொரு இதுக்கு வருவோம். ஒருவேளை நீங்க சொல்றபடி அந்த அந்த ஹை கமிஷன் வந்து என்ன ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஒருவேளை மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஆட்சிகள் கவிழ்ந்து விட்டால், ஏதோ ஒரு காரணத்தினால மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஆட்சிகள் கவிழ்ந்து விட்டால் மிச்சம் இருக்கக்கூடிய பீரியடுக்கு அந்த அது 2 வருஷமோ 3 வருஷமோ அந்த பீரியடுக்கு நீங்க எலெக்ஷன் நடத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ரெக்கமெண்டேஷனை முன் வைக்கிறாங்க. நீங்க ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷனுக்கு நீங்க வைக்கக்கூடிய வாதம் என்ன?
அதிக செலவு.
அதிக செலவு. அப்ப இதுல செலவாகாதா உங்களுக்கு? நீங்களே உங்களுடைய முரண்படுறீங்களே, உங்களுடைய ஹை கமிஷன் வச்ச ரிப்போர்ட்டை நீங்களே முரண்படுறீங்களே, அப்ப இதுல உங்களுக்கு காஸ்ட் வராதா? இன்னொன்னு, அந்த 3 வருஷம் 2 வருஷம் நீங்க எலெக்ஷன் வைக்க போனீங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய குடிமகனுக்கு இருக்கக்கூடிய அந்த 5 வருடம் இருக்கு இல்லையா, அந்த 5 வருடம் நான் எனக்கு ப்ராமிஸ் பண்ணிருக்கல கான்ஸ்டிடியூஷன், அதை என்கிட்ட இருந்து எடுக்கிறீங்களே, அதுதான் இந்த ஆன்டி கான்ஸ்டிடியூஷனல்னு சொன்னேன். எல்லா குடிமகனுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த 5 வருட என்னுடைய முதலமைச்சர் யார், என்னுடைய பிரதமர் யாருன்னு தேர்ந்தெடுக்கக்கூடிய அதிகாரத்தை எனக்கு அரசியலமைப்பு வழங்கி இருக்கிறது. அந்த அரசமைப்பு கொடுத்திருக்கிற அதிகாரத்தை என்னிடமிருந்து இந்த சட்டம் புடுங்கும் அப்படின்ட்டு தான் நான் பேசுறேன். ரெண்டாவது விஷயம் இன்னொன்னு என்னன்னா, நீங்க ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷனுக்குலாம் போறீங்கல்ல, கடந்த முறை ஜார்க்கண்ட்ல தேர்தல் நடக்கும்போது 5 சுற்றுகளா நடத்துனீங்க, வெஸ்ட் பெங்கால்ல தேர்தல் நடக்கும்போது 8 சுற்றுகளா நடத்துனீங்க.
இந்த ஒரு மாநிலத்தில் உள்ள தேர்தலையே ஒரு சுற்றுலா உங்களுக்கு முடிக்க முடியலையே, நீங்க எப்படி ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷனுங்கிற பாயிண்ட்டுக்கு வருவீங்க? இது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது,
நாளைக்கு வந்து இது ஒருவேளை நடைமுறை சாத்தியமானால் அதெல்லாம் பட்ஜெட்ல சரி பண்ண மாட்டாங்களா என்ன? அது சரி செய்து செய்யறதுக்கான சிஸ்டம்ஸ் நம்ம கிட்ட இருக்காதா என்ன?
இல்லை நான் அதுதான் அடுத்து இன்னொரு பாயிண்ட்டுக்கு வரேன். இப்போ இதுதான் முக்கியமான பாயிண்ட், இது பேசணும். ஏன்னா
48 லட்சம் கோடிக்கு பட்ஜெட் போடுற நாம கிட்ட வந்து அதுக்கான ஒரு சிஸ்டம், அதுக்கான அலோகேஷன் இல்லாம போயிடுமா?
இல்லை, 6500 கோடி எலக்டோரல் பாண்ட்ஸ்ல இருந்து மட்டும் பாரதிய ஜனதா வாங்கினது. அதில் அதையும் பற்றி நம்ம இதில் பேச வேண்டியிருக்குல்ல. நீங்கள் காஸ்ட் பற்றி பேசும்போது, தேர்தல் செலவினங்கள்னு சொல்லி பேசும்போது தேர்தல் பத்திரங்கள் மூலமாக நீங்க எவ்வளவு சம்பாதிச்சீங்கன்றதையும் நம்ம பேச வேண்டியிருக்குல்ல. ஒன்று. ரெண்டாவது, இந்த எலெக்ஷன் இப்போ நடந்து முடிஞ்ச 2024 தேர்தல் மாதிரி காம்ப்ரமைஸ்ட் எலெக்ஷன் ஒண்ணுமே கிடையாது. ஏன் காம்ப்ரமைஸ்ட் எலெக்ஷன் சொல்றேன்னா, ஓட் ஃபார் டெமோக்ரஸிங்கிற ஒரு இன்ஸ்டிடியூஷன் ஒரு ரிப்போர்ட் ஒன்று ரிலீஸ் பண்றாங்க. ரொம்ப முக்கியமான ரிப்போர்ட். அதில் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்ற 79 தொகுதிகளில் ஏற்கனவே தேர்தல் ஆணையம் தேர்தல் முடிந்த அன்னைக்கு அறிவித்த ஓட்டர் டேர்ன் அவுட்டுக்கும் ஃபைனல் ஓட்டர் டேர்ன் அவுட்டுக்கும் ஒரு மிகப்பெரிய வித்தியாசம் இருக்குன்றாங்க. அது கூட கிட்டத்தட்ட 4,65,040,885 ஓட்டுகள் இவங்க அன்னைக்கு தேர்தல் நடந்த அன்னைக்கு அறிவித்த நம்பர்ஸுக்கும் ஃபைனல் ஓட்டர் டேர்ன் அவுட்டுக்கும் வித்தியாசம் இருக்குன்னு சொல்றாங்க. அப்ப இந்த தேர்தலே இவர்கள் மக்களுடைய ஓட்டுகளை திருடி வெற்றி பெற்றார்களாங்கிற ஒரு கேள்வி வருது.
அது அப்படிதான் பார்க்கணுமா?
கண்டிப்பா அப்படிதான் பார்க்கணும். ஏன்னா இவ்வளவு ஒரு பெரிய அலிகேஷன் வச்சிருக்கு, தேர்தல் ஆணையம் இன்னைக்கு வரைக்கும் பதில் சொல்லல.
இல்ல, தேர்தல் ஆணையம் பதில் சொல்வதற்கு முன்னாடி அது ஆன்லைன்ல ரிப்போர்ட் ஆயிருக்கு. முக்கிய முக்கியமான போர்ட்டல்ஸ், வெப் போர்ட்டல்ஸ்ல, டீடைல்டு இன்வெஸ்டிகேஷன் வெப் போர்ட்டல்ஸ்ல எல்லாம் அந்த ஆர்டிக்கல் வந்திருக்கு.
ஆமா
நானும் அந்த ஆர்டிக்கலை படித்தேன்.
ஆமா,
நீங்க கோட் பண்ற அந்த டேட்டாவும் எனக்கு தெரியுது. ஆனால் இதை எதிர்கட்சியாக நீங்கள் சட்ட ரீதியான போராட்டத்திற்கு எடுத்து சென்றீர்களா அப்படிங்கிறதும் சேர்த்து தான் கவனிக்கணும். வெறும் வார்த்தைகளோட இருக்கிறா.
கண்டிப்பா சட்ட ரீதியான போராட்டத்துக்கு தேர்தலுக்கு முன்பதாகவே நம்ம சுப்ரீம் கோர்ட்டெல்லாம் நாடி இருந்தோம். ஆனா உச்ச நீதிமன்றம் சில இடங்கள்ல சில விஷயங்களை சரியாக செய்தாலும் சில விஷயங்களை காலதாமதமாக்குது அப்படிங்கிறது தான் நம்முடைய கருத்தா இருக்கு. இன்னொன்னு, ஏன் இந்த VFD நான் கோட் பண்ணேன்னா, அதுல அவங்க கோட் பண்ண இரண்டு மாநிலங்களுமே மிக முக்கியமான மாநிலங்கள். ஆந்திர பிரதேசல 12.54% ஓட்டுகள் வித்தியாசம் இருப்பதாகவும், ஒடிசால 12.48% ஓட்டுகள் வித்தியாசம் இருக்கதான் சொல்லுது. இந்த ரெண்டு மாநிலத்திலையுமே பாரதிய ஜனதா ஒரு மிகப்பெரிய கெயின் அடைஞ்சதை நம்ம பார்க்க முடிஞ்சது. அப்போ இந்த தேர்தல் இப்ப இருக்கக்கூடிய முறைகளிலே தேர்தல் நடத்தும் போதே இவ்வளவு குளறுபடிகள், இவ்வளவு கேள்விகள் வருதே, ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்குன்னு நான் கேட்கிறேன். இன்னொன்னு இல்ல, இதை முடிச்சிடலாம்.
பேசுவோம் பேசுவோம்.
அப்புறம் இந்த யூனிஃபார்ம் சிவில் கோடை பத்தி பேசும்போது யூனிஃபார்ம் சிவில் கோடு பாசிபிளா அப்படின்லாம் நம்ம பேசணும். அதுல முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது, பாகுபாடு இருப்பதனால் மட்டுமே வந்து வேறுபாடு வந்துரும்னு சொல்லி பேசுறதே முதல்ல முட்டாள்தனம். நீங்க பாகுபாடு இருக்கு, இங்க வந்து பல பிரிவுகள் இருக்கு, பல குழுக்கள் இருக்கு, அதனால இங்க பாகுபாடு இருக்கு. பாகுபாடு இருப்பதுதான் ஒரு நாடு. பாகுபாடு இருப்பதுனா அந்தந்த வீக்கர் செக்ஷனுக்கு சம்பந்தப்பட்ட மாதிரி சட்டங்களை உருவாக்கணுமே தவிர, பாகுபாடு இருக்கு அதனால நான் இதை வேறுபாடா கணக்கில் எடுத்து அதுக்கு நான் யூனிஃபார்ம் சிவில் கோடு கொண்டு வருவேன்னு சொல்வது உங்களுடைய அந்த இங்க இருக்கக்கூடிய மைனாரிட்டி வெறுப்பு, அவர் திரும்ப திரும்ப செக்குலரிசம் அவங்க பேசுற லாங்குவேஜ்ல பேசினா அவங்களுக்கு புரியும்னு சொல்றாரு. அதை நீங்க எப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னு தெரியல. எனக்கு மைனாரிட்டிகளை கலாய்க்கிற டோன்ல இருந்தது. இங்க இருக்கக்கூடிய மைனாரிட்டிகளை நீங்க தான் செக்குலரிசம் செக்குலரிசம்னு பேசுறீங்கல்ல, நாங்க அதே வார்த்தையை இப்ப பயன்படுத்துறோம் பாருங்க அப்படின்னு மைனாரிட்டிகளை கலாய்ப்பதாக பாரதிய ஜனதா செய்தி தொடர்பாளருடைய டோன் இருந்ததாக நான் எடுத்துக்கிறேன். இன்னைக்கு பிரதமர் பேசினதையுமே கூட அவர் இங்க இருக்கக்கூடிய மைனாரிட்டிகளை கலாய்த்திருக்கிறார் அப்படின்னு நான் பாக்குறேன்.
ஏன் நீங்க அப்படியேன்னு பார்க்கணும்? மதசார்பின்மை நீங்க தான் சொல்லிக்கிட்டு இருந்தீங்க, உங்களுடைய கிரவுண்டுக்கு அவங்க வர்றாங்கன்னு சொல்லலாம் இல்லையா?
இல்ல
இன்னைக்கு காலத்தின் தேவையா கூட இருக்கலாம், ஆப்போசிஷன் ஸ்ட்ராங்னு கூட பார்க்கலாம் இல்லையா?
இல்ல நாங்க இல்ல இல்ல ஏன்னா நீங்க மதச்சார்பின்மைன்னு சொல்லி பேசுறீங்கல்ல, ஒரு வாரத்துக்கு முன்னாடி நீங்க என்ன பண்ணீங்க? யாருக்கு இது யாருக்கு மடியில போய் கை வச்சீங்க? யாரோட சட்ட திருத்தத்தை நீங்க மாத்துக்கு போய் நின்னீங்க? அப்ப எதை வச்சுட்டு மதசார்பின்மைன்னு பேசுறீங்க? சரி, அவ்வளவு பேசுறீங்கல்ல, இதே 21வது சட்ட கமிஷன் இன்னொரு ரெக்கமெண்டேஷன் கொடுத்துச்சு. என்ன ரெக்கமெண்டேஷன் கொடுத்துச்சுன்னா, இந்த ஹிந்து அன்டிவைடட் ஃபேமிலிக்குள்ள சில ரெஃபர்மேஷன்ஸை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி சில விஷயங்கள் எல்லாம் ரெக்கமெண்டேஷனா வச்சாங்க. கடந்த 2018 இது வந்துச்சு. இன்னைக்கு வரைக்கும் ஏதாவது ஒரு டிசிஷன் அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த அவங்க கொடுத்த சஜஷன்ஸையோ ரெக்கமெண்டேஷனையோ அமல்படுத்துவதற்கு நீங்க எடுத்த முயற்சிகள் என்ன? முயற்சிகளை எடுத்துட்டு நீங்க நாங்க செக்குலரிசம் பேசுறோம், மத சார்பின்மை பேசுறோம்னு சொல்லிட்டு வாங்க, நீங்க பேசுறதை நாங்க நம்புறோம்.
ஷாம் சார், நீங்க ஏற்கனவே குறுக்கிட்டீங்க. அதை விட எனக்கு ஒரு கேள்வியும் உங்ககிட்ட இருக்கு. நீங்க கடந்த காலங்கள்ல அந்த எலெக்ஷனை பார்த்திருப்பீங்கல்ல, ஒரே நேரத்தில் நடந்த எலெக்ஷனை எப்படி சாத்தியப்படுத்தினாங்க, இப்ப என்ன வித்தியாசம் இருக்கு, அதையும் சொல்லுங்க. நீங்க குறுக்கிட்டதற்கான இதுவும் சேர்த்து.
இல்ல, 67 வரைக்கும் ஒரே நாடு ஒரே தேர்தல் தான். எப்படி சாத்தியப்பட்டுச்சுன்னா 52 57 காலகட்டத்தில் நம்மளோட எலெக்ஷன் சிஸ்டம்ஸ் எல்லாம் பெருசா மெச்சூர் ஆகலை. இப்போ 57ல இன்னும் சொல்ல போனால் வந்து 21 நாள் பிரச்சாரம். எங்க காலகட்டத்தில் 21 நாள் பிரச்சாரம், ராத்திரி முழுவதும் பிரச்சாரம் பண்ணலாம். ஆனாலும் தேர்தல் செலவினங்கள்லாம் இவ்வளோ அதிகம் கிடையாது. அது ரொம்ப கட்டுக்குள்ள இருந்துச்சு. எல்லாருமே அந்த கட்சிகளுமே அந்த பொறுப்புணர்வோடு இருந்தது. அது இப்ப இல்லைங்கிறதா வருத்தத்துக்குரிய விஷயம். நீங்க பணம் இல்லாம இந்த காலத்துல ஒரு தேர்தலை சந்திக்க முடியுமான்னு யோசிச்சு பாருங்க. அப்ப நம்ம எந்த சீர்திருத்தம் கொண்டு வரணும் அப்படின்னா தேர்தல் சீர்திருத்தம், அதாவது ஸ்டேட் ஃபண்டட் எலெக்ஷன், எல்லாமே பொது மேடை, தனி மேடை கிடையாது, தனியாக வந்து வாகன ஊர்வலம் கிடையாது. நம்மளோட 14 நாளா 10 நாளா குறைக்கலாம். இன்னைக்கு தேதியில இவ்வளவு டெக்னிக்கல் ஃபெசிலிட்டி வச்சிருக்கிறோம். டிவி மூலமா பிரச்சாரம் பண்ணலாம், சோசியல் மீடியா மூலமா பிரச்சாரம் பண்ணலாம். இப்படி மாறுதல் செய்தாலே வந்து எல்லாமே மாறிடும். ஒரே நாடு ஒரே தேர்தல் ஏன் சாத்தியம் இல்லைன்னா பல்வேறு காரணங்களோடு சேர்த்து உண்மையிலேயே இந்தியா மாதிரி ஒரு நாட்டுக்கு நம்மளோட வேற்றுமை தான் நம்மளோட அழகே. நம்மளோட சிமிலாரிட்டின்னு நம்ம ஒண்ணு கொண்டு வந்து திணிச்சோம்னாலே நம்ம அழகே போயிடும். இப்ப அதை வந்து புரிஞ்சிக்காம பேசுறாங்க. ஆனா ஒண்ணு, இது சாத்தியம் இல்லைன்னு பிரதமருக்கு நல்லா தெரியும். எப்போல்லாம் ஹிண்டன்பர்க் அறிக்கை வெளியில வருதோ அப்போல்லாம் வந்து ஒரே நாடு ஒரே